வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுறேங்க. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோவில் அங்கே தான் வந்திருக்கோம். திருவான்மியூர் இது பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் குறிப்பிடத்தக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர்னு சொல்லலாம். இந்த திருவான்மியூர் பழைய சென்னையில் மிக முக்கியமான ஒரு ஊர் தாங்க. இந்த திருக்கோயிலுடைய மருந்தீஸ்வரர் கோயிலுடைய தேரை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. திருவான்மியூர் அப்படின்ற ஊர் பார்த்தீங்கன்னா திரு பிளஸ் ஆமை பிளஸ் ஊர், திரு ஆமை ஊர் அப்படின்ற வார்த்தை தான் திருவான்மியூர் அப்படின்ற பெயரால சங்க இலக்கியங்கள்ல சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த திருக்கோயிலுடைய முன்பகுதியை பார்த்துட்டு இப்போ குளக்கரை இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். குளக்கரையை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோவில் உள்ள போயிட்டு மருந்தீஸ்வரர் கோயிலை வந்து நம்ம தரிசனம் செய்ய போறோம். தர்மம் மிகு சென்னை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென்னையை வந்து குறிப்பிடுவாங்க. அந்த சென்னையில் இருக்கக்கூடிய பழைய நகரங்களில் திருவான்மியூர் ஒரு முக்கியமான ஒரு நகரம். அதில் நம்ம வந்து மருந்தீஸ்வரர் திருக்கோயிலுடைய சித்திரை குளத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மருந்தீஸ்வரர் திருக்கோயிலுடைய இந்த திருக்குளத்துல எத்தகைய வறட்சி காலகட்டங்கள் வந்தாலும் இந்த குளத்துல தண்ணீர் வத்தியது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள்லாம் வந்து சொல்றாங்கங்க. அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு திருக்கோயிலை தான் இப்போ நம்ம உள்ள போயிட்டு பார்க்க போறோம். இந்த முன் மண்டபத்தை கடந்து நம்ம வந்தோம்னா அப்படியே ராஜகோபுரம் இருக்கு. அந்த கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ராஜகோபுரத்துக்கு உள்ள நம்ம போனோம்னா மருந்தீஸ்வரர் மற்றும் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
இந்த திருக்கோயிலுக்கு உள்ள நம்ம வந்துட்டே இருக்கும்போது அந்த சீலிங்கில் பாருங்க, எவ்வளோ அழகான வண்ண வண்ண ஓவியங்கள், தெய்வ படத்தோடைய திருக்காட்சிகள்லாம் அழகாகவே வரைஞ்சிருக்காங்க. அத்தனையும் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராகவே இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சரை மணிக்கு கோபூஜை வந்து நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. அனைவரும் வந்து பங்கு கொள்ளலாம். அதாவது அஞ்சரை மணிக்கு காலையிலேயே நடந்துரும். அதுக்கப்புறம் இந்த திருக்கோயிலுடைய ரெண்டாயிரத்தி இருபதுல கும்பாபிஷேகம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி நான்குல நடந்திருக்கு. இரண்டாயிரத்தி நாலுலேருந்து கரெக்டாக பதினாறு வருஷம் கழிச்சு இந்த திருக்கோவிலில் இரண்டாயிரத்தி இருபதுல மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த திருக்கோயிலுடைய அழகுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை. அங்கங்கே மரங்கள், செடி கொடி மற்றும் வண்ண வண்ண ஓவியங்கள்லாம் இருக்குது. அது இல்லாமல் நிறைய சிற்பங்கள்லாம் கூட நாங்கள் பார்த்தோம். அதெல்லாம் காட்டுறோம், பார்த்துட்டே வாங்க. சென்னையில் இந்த பழம்பெரும் நகரங்கள் மூன்று நகரங்கள், அதாவது திருவொற்றியூர், மயிலாப்பூர், திருவான்மியூர், இது மூன்றும் பார்த்தீங்கன்னா வட சென்னையில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் திருக்கோயிலும், மத்திய சென்னையில் பார்த்தீங்கன்னா திருமயிலைன்னு சொல்லக்கூடிய மயிலாப்பூர் திருக்கோயிலும், இந்த தென் சென்னையில் இருக்கக்கூடிய திருவான்மியூர் மருந்தீஸ்வரர், இந்த மூன்று கோயிலும் வந்து இந்த சென்னையை வந்து இணைக்குது. அதனால தான் இந்த திருக்கோயில்களை வச்சு இந்த பழம்பெரும் நகரங்கள் உருவாயிருக்கும். இந்த நகரங்கள் குறிப்பிடத்தக்க ஒன்றும் கூட. நம்ம பழைய காலத்து கோவில், பாரம்பரிய கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இது போன்ற சிற்பங்களை வந்து நிறையவே பார்க்க முடியுங்க. அதனால தான் வந்து கோவிலுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வர்றது. அங்கே இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும் இல்லைங்க, இது போன்ற சிற்பங்களெல்லாம் பார்க்கும்போதே மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சி தரும். எவ்வளோ நேர்த்தியாக அழகாக ஒரு ஒரு சிற்பத்தையும் உற்று நோக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து குழந்தைய வச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி, ஒரு அகத்தியர் சிலை இருக்கிற மாதிரிலாம் அழகாக சிற்பங்களை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதோடைய காலகட்டங்கள்லாம் வந்து எனக்கு சரியாக தெரியல. எப்படியும் குறைஞ்சது ஆயிரம் வருடங்களுக்கு பழமையான ஒரு சிற்பங்கள் தான் இங்கே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த திருக்கோயிலெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அனைத்து கலை விஷயங்களெல்லாம், அதாவது இது போன்ற சிற்பங்கள், கலை ரசனை மிகுந்த விஷயங்களெல்லாம் வந்து நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். இப்போ பாருங்கள், ஈசிஆர் ரோடு இங்கே வந்து தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய மேற்கு கோபுரத்துக்கு வெளியில் நம்ம வந்தோம்னா ஈசிஆர் ரோடு ஸ்டார்ட் ஆகக்கூடிய அந்த இடம் தான் அது. திருவான்மியூர்லேருந்து தான் அந்த சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி செல்லக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை வந்து துவங்கும். அந்த இடத்துல தான் நம்ம மருந்தீஸ்வரர் கோயிலுடைய மேற்கு கோபுரம் அமைஞ்சிருக்கு. அந்த வழியாக நம்ம அப்படியே உள்ளே வந்தோம்னா இந்த கொடி மரத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம்.
கைலாயத்திலிருந்து தென் திசை வந்த அகத்திய முனிவருக்கு வயிற்று வலி ஏற்பட்டது. அவர் இத்தலத்தில் சிவனை நோக்கி வழிபாடும் செய்தார். வன்னி மரத்தடியில் உமையோடு இறைவன் தோன்றி அவரது நோய்க்கு மருந்தளித்து அவருடைய பிணியை தீர்த்ததால் இது வந்து மருந்தீஸ்வரர் திருக்கோவில் அப்படின்ற பெயரும் பெற்றது. அதனால தான் வந்து மருந்து அப்படின்ற பெயரை வந்து ஈசனுக்கு வந்து வச்சிருக்காங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய அந்த சுயம்பு லிங்கத்தை தான் வந்து மூலவராக வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் வந்து வான்மீக முனிவர் வந்து கண்டெடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அகத்தியருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தான் வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய சிவன் தனது திருமண காட்சியை காமிச்சிருக்காரு. எனவே தலவிருட்சமான வன்னி மரம் கோயிலின் வடமேற்கு மூலையில வந்து இருந்துச்சு. அதை நம்ம அப்படியே பார்த்துட்டே வந்தோம். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் திரிபுர சுந்தரி நின்ற கோலத்துல வந்து அருள் பாலிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா சுக்கிரவார அம்மன் உட்புற பாடு நடைபெறுகிறது. தியாகராஜர் உலோக திருமணி உற்சவராக விளங்குகிறார். பௌர்ணமி மற்றும் விசேஷ நாளில் வந்து இந்த கோவிலில் தியாகராஜர் திருவீதி உலா மற்றும் பதினெட்டு திருநடன காட்சிகளுடைய சிறப்பாக வந்து இங்கே அமைச்சு கொடுத்துருக்காங்க. திருக்கோயிலுடைய பழமை அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு மேலே கூட இருக்கலாம், அது வந்து சரியாக தெரில. எப்படி நம்ம தமிழ் மொழிக்கு இன்னும் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி அது தோன்றுச்சு அப்படின்றது யாருக்குமே இது வரைக்கும் சரியாக தெரியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தெய்வ மொழி தான் தமிழ் மொழி. அதோடைய ஸ்டார்டிங் எங்க இடத்துல தொடங்குச்சு அப்படின்றதே இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அது போல தான் இந்த பல திருக்கோயில்லாம் கூட நம்ம சென்னையில் வந்து கிட்டத்தட்ட வருடங்கள் கடந்து ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. பாருங்க, இந்த இடத்துல வந்து அபிராமி அந்தாதி அபிராமி பட்டர் அவர்களால் வந்து எழுதப்பட்டது. அதெல்லாம் கூட உள்ள வந்து வச்சிருக்காங்க. கோயிலுடைய ஒரு ஒரு பிரகாரத்துக்குள்ளேயும் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது அந்த வைப்ரேஷன் வந்து நல்லாவே இருக்குது, உங்களால் உணர முடியும். நீங்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருவான்மியூரில் இன்னும் நிறைய வந்து சித்தர்கள் சமாதியெல்லாம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ஓவரால் இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி எல்லாத்தையுமே நம்ம வழிபட்டாச்சு. அம்பாள் சன்னதியும் பார்த்தாச்சு. இப்போ திரிபுர சுந்தரி அம்மன் சன்னதிக்கு வெளியில் அப்படியே வந்து நம்ம கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்தோம்னா ரொம்ப அழகாக சூப்பராக இந்த இயற்கையோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக நம்ம வந்து ஒரு முழு மன திருப்தியை அடையலாங்க. பாருங்க, இப்போ கோயிலுக்கு வெளியில அப்படியே நம்ம கோபுரத்துக்கு அந்த உட்கோபுரம் இருக்கு பாருங்க, அந்த கோபுரத்துக்கு வெளியில வரும்பொழுது பழைய அந்த சிற்பங்களெல்லாம் வந்து தூண் மாதிரி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்றது சரியா தெரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சிருந்ததுன்னா அதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ பாருங்க, கோவிலுக்கு உள்ள ஒரு குளம் இருக்கு. அந்த இடத்துக்கு வந்து நந்தவனம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஆனால் உள்ள போக முடியல, லாக் பண்ணி வச்சிருக்காங்க.
இது போன்ற பல விஷயங்கள் நிறைந்தது தான் நம்ம வந்து பாரம்பரியமிக்க திருக்கோவில்கள். இது போல் நம்ம சேனல்லே வந்து திருவொற்றியூர் வடிவுடையம்மன் திருக்கோயில் போன்ற பழம்பெரும் கோவில்லாம் இருக்குது. பார்க்காதவங்களாம் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கோயிலுடைய தகவல் போதுமான அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து திருவான்மியூரில் இன்னும் சில விஷயங்கள், அதாவது நிறைய ஜீவசமாதி இருக்குன்னு சொன்னேன். அதில் குறிப்பாக பாம்பன் சுவாமி ஜீவசமாதி இதுதான் பாருங்கள். இந்த திருக்கோயில் வந்து, அதாவது இந்த ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து இங்கே கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க ஜூலை பன்னிரெண்டாம் தேதி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லாரும் வந்து இதை கலந்துக்க பாருங்கள். இந்த ஜீவசமாதி இருக்கக்கூடிய இந்த திருவான்மியூர் பாம்பன் சுவாமி திருக்கோயிலுடைய வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது, அதையும் விசிட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த திருவான்மியூர் தியாகராஜ சுவாமி மற்றும் மருந்தீஸ்வரர் சன்னதிகளை போயிட்டு நம்ம பார்த்தோம். பழமையான இந்த திருவான்மியூர் வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ்.